மறவர் நாடு என்பது இப்போது ராமநாதபுரம் மாவட்டமாக உள்ள பகுதி, சிவகங்கை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் ஆகிய மூன்று மாவட்டங்கள் அடங்கிய பகுதியாக பாண்டிய நாட்டின் கீழ்த்திசை பகுதியாக இருந்தது. இந்த நிலப்பரப்பு மறவர் நாடு என்று அழைக்கப்பட்டது. மறவர் நாடு பாண்டிய பேரரசின் ஆட்சிக்குள் அடங்கிய பகுதியாகவே எப்போதும் விளங்கியது. மறவர் நாட்டை சார்ந்தவர்கள் அன்றும் சரி இன்றும் சரி பாண்டியர்கள் என்றே அழைக்கப்படுகிறார்கள். சாதாரண பொதுமக்களும் பெருமையோடு தங்களுக்கு பாண்டியர் என்ற பெயர் வைத்துக் கொள்கின்றார்கள். மறவர் நாடு பிற்காலத்தில் சேது நாடு என்று அழைக்கப்பட்டது. சேது என்ற பெயர் எப்படி வந்தது என்பதற்கு புராணகால செய்தி ஒன்று உள்ளது. சேது நாடு என்று அழைக்கப்படும் இன்றைய ராமநாதபுரம் ராமாவதாரத்தோடு பெரிதும் இணைத்து பேசப்படுகிறது. ராவணனின் நாடாக இருந்த இலங்கை தீவு சீதையை சிறை அடைக்கப்பட்டிருப்பதை அறிந்த அனுமார் வழியாக தெரிந்து கொண்ட ராமபிரான் அங்கு செல்ல வேண்டிய சுக்கிரீவனின் வானரப்படைகளை கொண்டு பாலம் அமைத்தார். அந்த பாலத்துக்கு திருவனை என்றும் சேது என்றும் பெயர் வைத்தனர். அந்த புனிதமான பாலத்திற்கு சேதுவிற்கு பொருத்தமான காவலர்களை நியமிக்க நினைத்தாராம் ராமபிரான். அந்த சமயம் அந்த பகுதியில் வீரத்தோடு விளங்கிய மறவர்குல தலைவர் ஒருவரை நியமித்தார். அவருக்கு சேதுபதி என்று பெயர் வைத்தார். அப்படிப்பட்ட புனிதமான வழியில் வந்தவர்கள் சேதுபதிகள் என்று புராணகால வழி வந்த செய்திகள் கூறுகின்றன. இந்த சேதுபதி மரபினருக்கு திருவனைக்காவலன் என்ற பெருமைக்குரிய பெயரும் உண்டு. ராமருக்கு பாலம் கட்ட உதவி செய்து வானர்கள் கட்டிய பாலத்திற்கு காவல் உதவி சேது என்ற பாலத்தை காத்து சேதுபதி திருவனைக்காவலன் என்ற சிறப்பு பெயரை பெற்றது என்பது புராணகால செய்திகள் என்று சொல்பவர்களும் உண்டு. மதுரையை ஆட்சி செய்த முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர் காலத்தில் வரலாற்று ஆவணங்கள் ராமநாதபுரம் சீமையை ஆண்ட அரசர்களை சேதுபதி என்றே வரலாற்று ஆவணங்கள் கூறுகின்றன. சேதுபதி அவர்களால் தேசத்தில் ஆளப்பட்ட பூமி ராமநாதபுரம் சீமை, சிவகங்கை சீமை, புதுக்கோட்டை பகுதி மற்றும் தஞ்சாவூரில் சில பகுதிகளை கொண்டது. அதற்கு மறவர் நாடு என்று பெயர் வைக்கப்பட்டது. இந்த மறவர் நாட்டை ஆளும் பொறுப்பு எப்படி சடையக்கத்தேவர் என்று அழைக்கப்படும் உடையன் சேதுபதிக்கு வந்தது என்பதை பார்க்கலாம். மதுரையை தலைநகரமாக கொண்டு கிருஷ்ணப்ப நாயக்கர் சிறந்த ஒரு வலிமையான ஆட்சியை நடத்தி வந்தார். அந்த சமயம் மறவர் நாடு என்று காடுகள் நிறைந்த பகுதியாக இருந்தது. காடுகள் என்றால் சாதாரணமான காடுகள் அல்ல, மிக அடர்ந்த காடுகளாக இருந்தன. காடுகளில் பாம்புகளும் துஷ்ட மிருகங்களும் தாக்கி வழிப்பயணிகளுக்கு துன்பம் தந்ததை விட பல மடங்கு துயரத்தை கள்வர்கள் கொடுத்தார்கள். மறவர் நாட்டில் இந்தியாவின் தென்முனை கிழக்காக அமைய பெற்றிருந்த ராமேஸ்வரம் பாரத தேசம் முழுவதும் புகழ்பெற்ற புண்ணியத்தலமாக விளங்கியது.
அப்போது இந்தியா என்ற நாடு உருவாகவில்லை. இருந்தாலும் ராமேஸ்வரம் பகுதி புனித தலமாக அப்போதே கொண்டாடப்பட்டது. அத்தோடு தனுஷ்கோடி என்ற உலக புகழ்பெற்ற புண்ணிய தீர்த்தமும் இங்குதான் அமைந்துள்ளது. பாரத தேசத்தில் காசியிலிருந்தும் பக்தர்கள் தங்களின் பாவங்களை தொலைக்க காடுகளையும் கல்வர்களையும் கடந்து உயிரை வெறுத்து புண்ணியத்திற்காக ராமேஸ்வரம் மற்றும் தனுஷ்கோடி காலத்தை தரிசித்த வண்ணம் இருந்தார்கள். இந்த நிலையில் மதுரையை மாட்சிமை பொருத்தி ஆண்ட முத்துகிருஷ்ணப்பருக்கு குருவானவர் ஒருவர் ராமேஸ்வரம் சென்று ராமநாத சுவாமிகளை தரிசித்துவிட்டு தனுஷ்கோடியில் தீர்த்தமாட பெரிதும் விரும்பினார். ஏன் இப்படி குருஜிக்காக முத்துகிருஷ்ணப்ப நாயக்கர் பதறுகின்றார்? அதற்குரிய காரணம் இருந்தது. அரசருக்கு மத விஷயத்தில் மட்டும் குருவாக குருஜி விளங்கவில்லை. அரசியல் ஆட்சி விவகாரத்திலும் தன்னிகரற்ற தகுந்த ஆலோசனைகளை குருஜி மதி யூகத்தோடு காத்து கொண்டிருந்தார். அரசருக்கு தளபதி எங்கே, உடனே வர சொல் மன்னர் வீரன் ஒருவனுக்கு கட்டளையிட்டார். தளபதி வந்து பணிந்து நின்றார். தமது குருஜி ராமேஸ்வரம் தீர்த்த யாத்திரை செல்ல ஆசைப்படுகிறார். அதற்கு பொருத்தமான படைவீரர்களை தேர்ந்தெடுத்து என் முன்னால் கொண்டு வார்கள் என்றார் மன்னர். அத்தோடு மறவர் நாட்டிலிருந்து ஒரு மாவீரரையும் குருஜிக்கு துணையாக அனுப்பினால் நல்லது என்று நினைத்தார். மறவர் நாட்டிலிருந்தே ஒரு தலைவனை தேர்ந்தெடுத்தால் அரசே ஒரு வாரம் கழித்து போகலூர் என்ற ஊரில் தலைவராக இருந்த சடையக்கத்தேவர் எனப்படும் மாவீரன் முத்துகிருஷ்ண நாயக்கரின் முன்னால் பெருமையோடு கொண்டு வரப்பட்டார். மன்னர் சடையக்கத்தேவரை பார்த்தவுடன் அவரது உருவம், பேச்சில் வீசிய அறிவொளி முத்துகிருஷ்ணப்ப நாயக்கரை பெரிதும் கவர்ந்தது, தன்மயப்படுத்தியது. சடையக்கத்தேவரும் மன்னருக்கு ஏற்ற மாதிரி நடந்து கொண்டார். உன்னை நம்பி என் குருநாதரை உங்களுடன் தீர்த்த யாத்திரைக்கு அனுப்பி வைக்கிறேன் என்றார். மன்னரின் ஆணை ஏற்று பதில் முழக்கமாக அவர் மறவர் நாட்டில் காடுகளை களைந்து கள்வர்களை ஓட ஓட விரட்டி குருஜியை ராமேஸ்வரம் தனுஷ்கோடி தீர்த்த யாத்திரைக்கு சடையக்கத்தேவர் அழைத்து சென்றார். குருஜியின் மனம் முழுவதிலும் இடம் பிடித்தார். சடையக்கத்தேவரின் வீரம் அவருக்கு மிகவும் பிடித்திருந்தது. குருஜி மதுரைக்கு திரும்பியதும் தன் மன்னனும் மாணவனுமான முத்துகிருஷ்ணப்ப நாயக்கரை சந்தித்தார். என் மனம் குளிர்ந்தது. உன் நண்பன் சடையக்கத்தேவன் மூலம் இறைவனின் பரிபூர்ணமான அருளை நான் பெற்றேன். உன் ஆட்சி நிலைக்க நீ நீடித்த ஆயுளை பெற இந்த ராமநாத சுவாமி உனக்கு அருள் பாலிப்பார் என்று மனமகிழ்ந்து ஆசீர்வாதம் கூறி சடையக்கத்தேவரின் வீரத்தை பற்றியும் கூறியுள்ளார். சடையக்கத்தேவருக்கு ஏதாவது செய்தே தீருவது என்று உறுதிப்பாட்டுடன் அன்றிரவு நிம்மதியாக தூங்கச் சென்றார். மறுநாள் அரசரின் ஆலோசனை குழு மறவர் நாடு பற்றியும் சடையக்க தேவரை பற்றியும் நிறைய ஆலோசனை செய்தது. சடையக்க தேவரிடம் சீர்கெட்டு கிடக்கும் மறவர் திருநாட்டை முறைப்படுத்திட ஒரு காவலன் தேவை.
அதற்கு சரியான ஆள் இந்த சடையக்கத்தேவர் தான் என முடிவு செய்யப்பட்டது. மன்னர் சொல்லை கேட்டு மகிழ்ந்த சடையக்கத்தேவர் தனது வீரத்துக்கு கிடைத்த பரிசை எண்ணி மகிழ்ச்சி அடைந்தார். புதிதாக ஒரு மறவர் நாட்டை சடையக்கத்தேவர் மூலமாக உருவாக்கிய பெருமை முத்துகிருஷ்ண நாயக்கரே சாரும். கிபி 1605ஆம் ஆண்டு முதல் சேதுபதியாக பதவியேற்ற சடையக்கத்தேவர் மிகச் சிறந்த முறையில் ஆட்சி பணியை தொடங்கினார். அதன் பிறகு திருமலை நாயக்கர் என்ற புகழ்பெற்ற நாயக்க மன்னர் மதுரையை ஆண்டு வந்தார். அவர் மிகச்சிறந்த நாயக்கர் மன்னர் மட்டுமல்ல, சிறந்த ராஜதந்திரம் உடையவர். சடையக்கத்தேவர் கிபி 1621ஆம் ஆண்டில் மறைந்தார். கிபி 1021ஆம் ஆண்டு முதல் 1635ஆம் ஆண்டு வரை கூத்தன் சேதுபதி மறவர் நாட்டை மிக சிறந்த முறையில் ஆட்சி புரிந்து வந்தார். கூத்தன் சேதுபதிக்கு குழந்தைகள் இல்லை. அவரது மறைவுக்கு பிறகு இரண்டாம் சடையக்கத்தேவர் என்று பெயர் பெற்றிருந்த தளவாய் சேதுபதி மறவர் நாட்டின் சேதுபதியாக பதவியேற்றார். தளவாய் சேதுபதி அவர்கள் திடீரென ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். இந்த அறிவிப்பு மறவர் சீமையில் பெரும் உள்நாட்டு போரை உருவாக்க பங்காளிகளை பகையாளியாக மாற்றி வெறி கொள்ளை வைத்தது. அந்த அறிவிப்பு, எனக்கு பின் மறவர் நாட்டை ஆளும் உரிமை என் தமக்கையின் மகன் ரகுநாத தேவருக்குத்தான் என்பது அவர் கூறிய கருத்து. இந்த அரசுரிமை பற்றிய அறிவிப்பால் மிகுந்த கோபம் கொண்டவர், கொந்தளித்தவர் தம்பித்தேவர் ஆவார். தம்பித்தேவர் யார் என்றால், இவர் சடையக்கத்தேவரின் காதல் மனைவிக்கு பிறந்தவராவார். மேலும் இவர் காளையார் கோவிலை ஆண்டு வந்தவர். தம்பித்தேவர் தொடர்ந்து தளவாய் சேதுபதிக்கு தொல்லை கொடுத்து வந்தார். உள்நாட்டில் இரத்த ஆறு ஓடியது. தம்பித்தேவரை திருமலை நாயக்கர் ஆதரிக்கின்றார் என்ற செய்தி வதந்தியாக மறவர் நாடு முழுவதும் பேச வைக்கப்பட்டது. திருமலை நாயக்க மன்னர் மேற்கொண்ட ராஜதந்திரத்தால் மறவர் நாட்டை தளவாய் சேதுபதி பலமிழந்தார். திருமலை நாயக்கர் மனநிலையை உணர்ந்து கொண்ட தம்பித்தேவர் மதுரைக்கு சென்று அவரிடம் சரணம் என்று சேர்ந்தார். திருமலை நாயக்கரும் தளவாய் சேதுபதியை கலகக்காரர் என்று அறிவித்தார். தம்பித்தேவர் தான் மறவர் நாட்டின் மன்னர் என்றும் அறிவித்தார். தம்பித்தேவருக்கு தேவையான பணத்தையும் படையையும் வேண்டிய அளவுக்கு விரும்பி கொடுத்தார் திருமலை நாயக்கர். தம்பித்தேவரும் படைகளுடன் மறவர் நாட்டு வந்து தளவாய் சேதுபதியோடு மோதினார்கள். தளவாய் சேதுபதி ராமேஸ்வர தீவுக்குள் அகழி போல பயன்படுத்தி பாதுகாப்பாக இருந்தார். இறுதியில் திருமலை நாயக்கர் படையுடன் ராம போர் மற்றும் அவரின் மருமகன் உதவியுடன் தளபதி சேதுபதியையும் தன்னகு தேவரையும் கைது செய்து மதுரைக்கு கொண்டு வந்தார். மறவர் சீமையில் சேதுபதியாக ஆன தம்பித்தேவர் அமைதியான மனநிலையில் ஆட்சியை தொடர முடியாது பெரிதும் தொல்லைப்படுத்தப்பட்டார். தம்பித்தேவருக்கு தாழாத தொல்லைகள் தந்தவர் ரகுநாதத்தேவர், நாராயணத்தேவர் ஆகியோர் ஆவார். மேற்குறிப்பிட்ட இரண்டு பேரின் ஓயாத உரசல்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் தம்பித்தேவர் மறுபடியும் திருமலை நாயக்க மன்னரின் உதவியை நாடினார்.
ஆனால் இப்போது திருமலை நாயக்க மன்னரின் மனம் முழுவதுமாக தம்பித்தேவருக்கு எதிராக நின்றது. தளவாய் சேதுபதியை மீண்டும் மறவர் சீமைக்கு தம்பித்தேவருக்கு பதில் சேதுபதி மன்னர் என மன்னர் திருமலை நாயக்கர் அறிவித்தார். இது காலத்தின் மாற்றம்தான். தளவாய் சேதுபதி மாட்சிமை மிக்க மன்னராக மீண்டும் ராமநாதபுரம் நகருக்குள் நுழைந்தார். அவருக்கு மக்கள் அமோக வரவேற்பு கொடுத்தார்கள். கிபி 1646ஆம் ஆண்டு தளவாய் சேதுபதி தம்பித்தேவரால் படுகொலை செய்யப்பட்டார். மறவர் நாட்டில் ஏற்பட்ட குழப்பத்தை முடிவுக்கு கொண்டு வர நினைத்தார் திருமலை நாயக்கர். கிபி 1646ஆம் ஆண்டில் மறவர் நாடு மூன்றாக பிரிக்கப்பட்டது. திருமலை நாயக்கர் மன்னர் பிரித்தார் அதை. ரகுநாத தேவருக்கு ராமநாதபுரம், தம்பித்தேவருக்கு சிவகங்கை பகுதி, தனக்கத்தேவர், நாராயணத்தேவர் ஆகிய இருவருக்கும் திருவாடனை பகுதி என மூன்றாக பிரிக்கப்பட்டது. கிபி 1647ஆம் ஆண்டு ராமநாதபுரம் பகுதியை ஆண்டு வந்த ரகுநாத சேதுபதி அதிர்ஷ்டமுள்ளவராகவும் சிறந்த ஆட்சி திறமை உடையவராகவும் இருந்தார். ரகுநாத சேதுபதி என்ற திருமலை சேதுபதியின் புகழ் மறவர் நாட்டையும் தாண்டி எல்லைகளை எல்லாம் கடந்து பரவிடும் காலம் என்று அவரை தேடி வந்து நின்றது. மறவர் சீமை பிரிவதற்கு காரணமாக இருந்த தனக்கத்தேவர் மற்றும் தம்பித்தேவர் ஆகியோர் இறைவனடி சேர்ந்தனர். இதன் விளைவாக மறுபடியும் ரகுநாத சேதுபதியின் கீழ் மறவர் சீமை ஒன்றுபட்டது. 1659ஆம் ஆண்டு மைசூர் படை மதுரை நகரை தாக்கியது. அந்த பயங்கர தாக்குதலை கண்ட திருமலை நாயக்கரால் எதிர்கொள்ள முடியவில்லை. உடனே ராமநாதபுரம் உதவியை மன்னர் திருமலை நாயக்கர் நாடினார். ஒரே நாளில் 25,000 படை வீரர்களுடன் மதுரைக்கு சென்று மைசூர் படையை ஓட ஓட விரட்டி அடித்தனர். திருமலை நாயக்கர் திகைத்து போனார். ரகுநாத சேதுபதியின் உதவியை நினைத்து பெரிதும் மகிழ்ச்சியடைந்தார். அதன் பயனாக தாலிக்கு வேலி என்ற பட்டத்தை கொடுத்து ரகுநாத சேதுபதியை பெருமைப்படுத்தினார். அத்தோடு மட்டுமல்லாமல் மறவர் சீமையை ஆளுவதால் முன்னோர் வழக்கப்படி மறவர் சீமையை ஆண்டு வந்த திருமலை நாயக்கர் தவறாது செலுத்தி வந்த கப்பத்தொகையை இனி ரகுநாத சேதுபதி செலுத்த வேண்டாம் என்று கட்டளையிட்டார். திருப்புவனம், திருச்சுழி, பள்ளிமடம் ஆகிய பகுதிகளை திருமலை நாயக்கர் மனமோந்து ரகுநாத சேதுபதிக்கு கொடுத்தார். அது மட்டுமல்லாமல் தான் மட்டும் பரம்பரையாக கொண்டாடி மகிழும் மதுரைக்கே அக்காலத்தில் பெருமை சேர்த்த நவராத்திரி விழாவை ரகுநாத சேதுபதியும் ராமநாதபுரத்தில் தனக்கு இணையாக கொண்டாடி மகிழும் உரிமையை தந்தார். அந்த விழா இன்றும் ராமநாதபுரத்தில் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டு வருகிறது. சிறிது காலம் கழித்து மதுரை மீது முற்றுகையிட வந்த யூசுப் கானையும் ரகுநாத சேதுபதி பெரும் படையுடன் விரட்டி அடித்து திருமலை நாயக்கருக்கு உதவி செய்தார். யூசுப் கான் என்பவர் மருதநாயகம் என்ற மறுபெயர் கொண்டவராவார். தனது காலத்தில் மறவர் சீமையை பலப்படுத்திய புகழ் ஒளி நிறைந்த வீரத்திருமகன் ரகுநாத சேதுபதி அவர்கள் 1672ஆம் ஆண்டில் மறைந்தார். ரகுநாத சேதுபதிக்கு பிறகு பட்டமேற்ற ராஜசூய சேதுபதி 6 மாதத்தில் கொல்லப்பட்டார். ராஜசூய சேதுபதிக்கு பிறகு பட்டத்துக்கு வந்த அவரது தம்பி ஆதன ரகுநாத சேதுபதி 3 மாதங்களில் ஆட்சியை முடித்துக் கொண்டார். ராஜசூய சேதுபதி மற்றும் ஆதன சேதுபதி ஆகியோருக்கு குழந்தை இல்லாததால் அவர்களின் நெருங்கிய உறவினரான கிழவன் சேதுபதி என்று அழைக்கப்பட்ட ரகுநாத தேவர் 1674ஆம் ஆண்டில் மறவர் நாட்டின் மன்னரானார். கிழவன் சேதுபதி மறவர் சீமையின் வரலாற்று கரும்பு நெஞ்சம் கொண்டவர். இவர் ஆட்சி செய்த காலம் முழுவதும் எதிர்ப்பே இல்லாத உயர்ந்த நிலையில் விளங்கிய காலமாகும். புதுக்கோட்டை ஆண்ட பல்லவராயர் கிழவன் சேதுபதிக்கு முரணாக தஞ்சை மன்னனுடன் நேசம் கொண்டிருந்ததால் இதை தெரிந்து கொண்ட கிழவன் சேதுபதி பல்லவராயனை பதவியிலிருந்து நீக்கிவிட்டு தனது Kallar இன மனைவி கதலி என்பவளின் சகோதரனாகிய ரகுநாத தொண்டைமானை அரசனாக்கினார். இப்படித்தான் புதுக்கோட்டையில் தொண்டைமான் அரசு உருவாகியது. கிழவன் சேதுபதி 36 ஆண்டுகளாக மறவர் நாட்டை ஆண்டு மகத்தான வெற்றிகளை பெற்றவர். ரகுநாத சேதுபதியைப் போல கிழவன் சேதுபதியும் மதுரை மன்னருக்கு ஆரம்ப காலத்தில் உதவி செய்தவர்தான். ருஸ்தம் கான் தலைமையில் வந்த முஸ்லிம் படையெடுப்பின் போது மதுரை மன்னருக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தார். சில காரணங்களை மையமாக வைத்து மதுரை மன்னருக்கும் கிழவன் சேதுபதிக்கும் பகை உருவானது. அது போராக தோன்றி இரு தரப்பினருக்கும் வெற்றி தோல்வியின்றி முடிந்தது. 1702ஆம் ஆண்டில் ராணி மங்கம்மாள் மறவர் நாட்டின் மீது படையெடுத்தார். ராணி மங்கம்மாள் அனுப்பிய பெரும் படையுடன் தஞ்சாவூர் படையும் கலந்து சேது நாட்டின் மீது தாக்கிவிட வந்தது. இந்த கூட்டுப்படையை கிழவன் சேதுபதி மிக துணிச்சலுடன் எதிர்கொண்டு போரிட்டு விரட்டி அடித்து ராமநாதபுரம் அப்போதிருந்த சேது சீமையை பெரிய அழிவிலிருந்து காப்பாற்றி சேது நாட்டை கிழவன் சேதுபதி முழுமையாக சுதந்திர பகுதியாக அறிவித்தார். 1709ஆம் ஆண்டில் படையெடுத்து வந்த தஞ்சை நாட்டின் படைகளை வென்று அறந்தாங்கி கோட்டையையும் கைப்பற்றினார் கிழவன் சேதுபதி. மறவர் நாட்டின் புகழை தமிழகம் முழுவதுமாக பரப்பிய கிழவன் சேதுபதி 1710ஆம் ஆண்டில் காலமானார். கிழவன் சேதுபதி தன் மறைவுக்கு முன்னதாக தன் காதலியின் மகன் பவானி சங்கரத்தேவனுக்கு முடிசூட்ட நினைத்தார். ஆனால் மக்களின் விருப்பம் வேறு விதமாக இருந்ததால் விஜய ரகுநாதருக்கு அரசுரிமையை கொடுக்க ஒப்புக்கொண்டார். விஜய ரகுநாத சேதுபதியின் ஆட்சி 1711ஆம் ஆண்டு தொடங்கியது.
உடனே பவானி சங்கரத்தேவரின் தொல்லையும் தொடர்ந்து தொடங்கியது. பவானி சங்கரத்தேவன் தனக்கு துணையாக புதுக்கோட்டை மன்னர், தஞ்சை மன்னர் ஆகியோரை சேர்த்து கொண்டு விஜய ரகுநாத சேதுபதியை அறந்தாங்கி கோட்டையில் வைத்து சண்டையில் சந்தித்தார். நோயின் தாக்குதலுக்கு ஆளாகியிருந்த விஜய ரகுநாத சேதுபதி தனது சாவை எண்ணி கிழவன் சேதுபதியின் பேரனான தண்டத்தேவன் என்பவருக்கு சுந்தரேசர் ரகுநாத சேதுபதியை மறவர் சீமையின் அரசனாக நியமித்தார். இந்த காலகட்டத்தில் விஜய ரகுநாத சேதுபதி 1720ஆம் ஆண்டில் மரணமடைந்தார். மறவர் சீமை மக்களிடம் தனது நிலையை உயர்த்தி காட்டி பவானி சங்கரன் மறவர் சீமையின் ஆட்சியை காப்பாற்றினார். பதவியில் இருந்து துரத்தப்பட்ட தண்டத்தேவன் தனது ஆட்சி உரிமையை மறுபடியும் நிலைநாட்டிக் கொள்வதற்காக போராட்டத்தில் இறங்கினார். தண்டத்தேவன் தனக்கு துணையாக மதுரை மன்னன், புதுக்கோட்டை மன்னர் ஆகியோரை சேர்த்து கொண்டு மறவர் சீமை மீது சேதுபதியாக அறந்தாங்கி கோட்டையில் வீற்றிருந்து ஆட்சி புரிந்து கொண்டிருந்த பவானி சங்கரத்தேவனை தாக்கி அறந்தாங்கி கோட்டையை கைப்பற்றினார். மறவர் சீமையின் அரசனாக பதவியேற்றார் தண்டத்தேவன். இந்த நிலையில் பவானி சங்கரத்தேவன் நாட்டை விட்டு ஓடி தனது சொந்தமான தஞ்சை மன்னரிடம் சரணடைந்தார். மன்னர் பிரானே, எனக்கு உதவி செய்து மறவர் நாட்டை எனக்கு மீண்டும் கிடைக்கும்படி நீங்கள் செய்துவிட்டால் பாம்பாற்றிற்கு வடக்கே உள்ள பகுதியெல்லாம் உங்களுக்கு தந்து விடுவேன் என்றார் பவானி சங்கரன். பவானி சங்கரனுக்கு ஆதரவாக தஞ்சையின் படைகள், தண்டத்தேவனுக்கு ஆதரவாக மதுரையின் படைகளும் புதுக்கோட்டை படைகளும் களத்தில் சந்தித்தன. தஞ்சை படை தளபதி புதுக்கோட்டை தொண்டைமானின் 2 மக்களையும் கைது செய்தார். தஞ்சை தளபதியுடன் உடன்பாடு செய்து கொண்டு சண்டையிலிருந்து விலகினார் புதுக்கோட்டை மன்னர். இறுதியில் தஞ்சை படை தண்டத்தேவனின் படையையும் மதுரை படையையும் எளிதாக தோற்கடித்தது. தண்டத்தேவனுக்கு நெருக்கமாக இருந்தவர்களும் கொல்லப்பட்டனர். பவானி சங்கர தேவன் மீண்டும் மறவர் நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருந்த போது மறவர் நாட்டை சேர்ந்த பகுதிக்கும் தலைவராக இருந்தார். இந்த சமயத்தில் தான் சிவகங்கைக்கு அருகாமையில் உள்ள நாலுகோட்டை பாளையத்தில் சொந்தக்காரர் சசிவர்ணத்தேவர் மிக சிறந்த வீரர் என்று பெயர் பெற்றிருந்தார். இவர் மறவர் நாட்டின் மன்னராக பவானி சங்கரத்தேவர் வரக்கூடாது என்ற எண்ணத்தில் இருந்ததனால் இவரது செல்வாக்கு, செல்வம், வீரம் இவைகள் மீது பொறாமை கொண்ட பவானி சங்கரத்தேவன் சசிவர்ணத்தேவரின் உடைமைகளை பறித்து மறவர் சிமைக்கு விட்டு விரட்டினார். சசிவர்ணத்தேவர் தஞ்சை அரண்மனைக்கு சென்றார். தன்னை யார் என்று காட்டிக்கொள்ளாமல் அங்குள்ள அமைச்சர்கள் மற்றும் அரச அமைச்சர்களிடம் முன்பாக தனது வீரதீரங்களை காட்டினார். பல வீரர்களை வெற்றி கொண்டார். சசிவர்ணத்தேவர் புலியோடு சண்டையிடுவதை பார்த்த தஞ்சை மன்னர் நெருங்கிய உறவினர் பயத்தில் அலறினார்கள். தஞ்சை மன்னரின் நெருக்கம் சசிவர்ணத்தேவருக்கு வீரத்திறன் பரிசாக கிடைத்தது. ஒரு சமயம் தஞ்சாவூர் மன்னரை கொல்ல அவரது எதிரிகள் திட்டம் போட்டனர். மன்னரை எப்படி கொல்வது என்று பலவாறு ஆலோசித்த மன்னரின் எதிரிகள் ஒரு வழியை கண்டுபிடித்தார்கள்.
மூர்க்கமான காளை ஒன்றினை ஆரம்ப காலம் தொட்டே மன்னரின் உடையில் வீசும் வியர்வையை வாடை பிடிச்சு செய்து வெறி கொள்ள வைத்து வளர்த்தனர். சமயம் பார்த்து மன்னர் மீது அந்த கொலை வெறி காளையை ஏவி விட்டனர். சசிவர்ண தேவருக்கு அவர்களின் துர்க்குணம் எப்படியோ தெரிந்தது. காளையின் முன்னே பாய்ந்து அதன் வலிமை மிக்க கொம்புகளை உடைத்து அந்த முரட்டு காளையை அடக்கி மன்னனின் உயிரை காப்பாற்றினார். இந்த நிகழ்ச்சியால் தஞ்சை மன்னர் மனதில் சசிவர்ணத்தேவர் நீங்கா இடம் பிடித்தார். தஞ்சையில் ஏற்கனவே மறவர் சீமையை சேர்ந்த ஒருவர் அடைக்கலமாகி இருப்பதால் அவர் விஜய ரகுநாத சேதுபதி நெருங்கிய உறவினர் தத்தையத்தேவர் ஆனார். தத்தையத்தேவரும் சசிவர்ணத்தேவரும் பவானி சங்கர் தேவரால் பல துன்பத்துக்கு ஆளானார்கள். இவர்களின் பொது எதிரியாக பவானி சங்கர தேவர் கருதப்பட்டார். தஞ்சை மன்னருக்கு பவானி சங்கர தேவர் சேதுபதி மீது ஏராளமான கோபம் இருந்தது. பாம்பாற்றில் வடக்கே உள்ள பகுதிகளில் தருகிறேன் என்று வாக்குறுதியை கைப்பற்றினார். பவானி சங்கரத்தேவர் சேதுபதி நிறைவேற்றாதது தஞ்சை மன்னனுக்கு பெரும் வெறுப்பை ஏற்படுத்தியிருந்தது. தட்டையத்தேவரிடம் சசிவர்ண தேவரிடமும் சரியான முறையில் ஒப்பந்தங்களை எழுதி வாங்கி கொண்ட தஞ்சாவூர் மன்னர் பவானி சங்கரத்தேவர் சேதுபதியின் படைகளை ஓசூரில் எதிர்கொண்டார். தோல்வியடைந்த பவானி சங்கரத்தேவர் சேதுபதி சிறையில் அடைக்கப்பட்டார். ஒப்பந்தப்படி தஞ்சை மன்னர் பாம்பாற்றின் வடக்கே பரவி கிடந்த பெரும் நிலப்பகுதிகளை தஞ்சை தரணியுடன் சேர்த்து கொண்டார். தான் எடுத்துக்கொண்ட பாம்பாற்றின் வடபகுதி போக எஞ்சியவற்றை 5 பகுதிகளாக பிரித்தார் தஞ்சை மன்னர். 5 பகுதிகளில் 3 பகுதிகளை தட்டையத்தேவர் எடுத்துக்கொண்டார். இவர்தான் குமாரமுத்து விஜய ரகுநாதர் ஆவார். மீதி இருந்த 2 பகுதிகளை சசிவர்ணத்தேவர் எடுத்துக்கொண்டார். இவருக்கு நாலுக்கோட்டை உடையத்தேவர் என்ற பெயரும் உண்டு. நாலுக்கோட்டை உடையத்தேவர் ஆண்ட பகுதிதான் சிவகங்கை சீமை என்று அழைக்கப்பட்டது. சசிவர்ணத்தேவர் என்ற நாலுக்கோட்டை உடையத்தேவர் சிவகங்கை சீமைக்கு ராஜமுத்து விஜய ரகுநாத பெரிய உடையத்தேவர் என்ற பெயரில் அரசனாரார். சசிவர்ணத்தேவரின் தந்தையார் பெயர் கண்டுமேச்சி பெரிய உடையத்தேவர். ராமநாதபுரத்தின் சேதுபதி விஜய ரகுநாத சேதுபதியின் மகளான அகிலாண்டேஸ்வரி நாச்சியாரை மணந்து கொண்டவர் சசிவர்ணத்தேவர். தன் மனைவி வழியாக வந்த சீதனங்களுக்கு எல்லாம் சசிவர்ணத்தேவர் உரிமையாளனானார் என்பது குறிப்பிடத்தக்கது. கிபி 1730ஆம் ஆண்டில் தான் சிவகங்கை சீமை உருவானது. இதற்கு சின்ன வாடகை என்றும் சிறிய மறவர் நாடு என்றும் பெயர் விளங்கப்பெற்றது. தடையத்தேவர் என்ற குமாரமுத்து விஜய ரகுநாதர் சேதுபதி ஆண்ட ராமநாதபுரம் பகுதிக்கு பெரிய வாடகை என்றும் பெயர் மறவர் நாடு என்றும் பெயர் வழங்கப்பட்டன. இவ்வாறுதான் மறவர் நாடு உருவானது.